அஸ்தம் நட்சத்திரம் சுக்கிரன். ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருந்தால், குறிப்பாக அஸ்தத்தின் இரண்டாம் பாதத்தில் அவர் இருந்தால், அந்த நபர் கலைகளில் ஆர்வம் கொண்டவராகவும் மற்றவர்களை கவரும் சுபாவம் உள்ளவராகவும் இருப்பார். சுக்கிரன் வீரியம் குன்றியவர் என்பதால் திருமண வாழ்வில் தாமதம் ஏற்படலாம். எனினும் இது பொதுவான பலன். சுக்கிரன் இருக்கும் வீடு, மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் ஜாதகத்தின் ஒட்டுமொத்த அமைப்பைப் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதிபதி சந்திரன். இந்த நட்சத்திரம் முழுவதும் கன்னி ராசியில் அமைந்துள்ளது. பண்புகள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக அன்பான, உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்களுக்கு நல்ல புத்தி, வீரம், அழகு மற்றும் சுறுசுறுப்பு இருக்கும். இரண்டாம் பாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர் கலைகளில் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். மேலும் அவர் கவர்ச்சியானவராகவும் மக்களை ஏற்கும் சுபாவம் கொண்டவராகவும் இருப்பார். சுக்கிரன் வலுவடைந்தும் வலுவிழந்தும் இருப்பதால் சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது திருமணம் காலம் தாழ்த்தி நடக்கலாம். நீசம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளில் இருந்தால் திருமணம் தடைபடும் அல்லது தாமதமாகும். மற்ற பலன்கள். ஜோதிடம், தந்திரம் போன்ற அமானுஷ்ய அறிவியலில் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திறமை இருக்கக்கூடும். முக்கிய குறிப்பு: மேலே கூறப்பட்டுள்ள பலன்கள் பொதுவானவை. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் வீட்டைப் பொறுத்து பலன்கள் மாறுபடும். மேலும் சுக்கிரனுடன் இணையும் பிற கிரகங்கள், சுக்கிரனின் நிலை, வலு, நீசம் போன்றவை மற்றும் ஜாதகத்தின் ஒட்டுமொத்த அமைப்பு போன்றவற்றைப் பொறுத்து பலன்கள் வேறுபடும். துல்லியமான பலன்களை அறிய ஒரு ஜோதிடரை அணுகுவது சிறந்தது. சுக்கிரன் அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். நீங்கள் சுறுசுறுப்பானவர், ஆரோக்கியமானவர், இனிப்பு பதார்த்தங்களை மிகவும் விரும்புகிறவர். அதனால் சர்க்கரை வியாதி ஏற்படும். கெமிக்கல் மருந்துகள் சம்பந்தப்பட்ட தொழிலில் விற்பனையாளராகவோ குமாஸ்தாவாகவோ இருப்பீர்கள். இல்லற வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் ஏற்படுவது இயல்பு. சுக்கிரன் அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். இரண்டு முறை விவாகம் செய்து கொள்வீர்கள். ஆசையும் மோகத்தையும் அடக்காவிட்டால் தன்னைத்தானே அழைத்துக் கொண்டு அவமானமும் அனுபவிப்பீர்கள். சனி பார்த்தால் மனைவியை பிரிய நேரிடும்.
சுக்கிரன் அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். நெசவாலையிலோ அல்லது ஜவுளி வியாபாரியாகவோ தொழில் இருக்கும் இனிப்பு பிரியர். பிற்காலத்தில் சர்க்கரை வியாதி தொற்றிக் கொள்ளும். சுக்கிரன் அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். கெட்ட நண்பர்கள் சகவாசம் ஏற்படும். உடல் மனம் கெட்டுவிடும். ஆசை மோகத்தின் சூழலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அறிவு விவேகத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அஸ்தம் நட்சத்திரம் சனி. ஜாதகத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த நபர் பொறுப்புணர்ச்சி, ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பு நிறைந்தவராக இருப்பார். ஆனால் சவால்களையும் தாமதங்களையும் எதிர்கொள்வார். சனியின் இயல்புப்படி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சோம்பலை நீக்கி விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி பெறுவார்கள். ஒவ்வொரு பாதத்திற்கும் வெவ்வேறு பலன்கள் இருக்கும். எனவே துல்லியமான பலனுக்கு ஜோதிடரை அணுகுவது நல்லது. பொறுப்புணர்வு மற்றும் கடின உழைப்பு. சனி ஒழுக்கம் மற்றும் பொறுப்பை குறிக்கிறது. அஸ்த நட்சத்திரத்தில் சனி பகவான் இருப்பதால் இந்த நபர் மிகவும் பொறுப்புள்ளவராகவும் தனது கடமைகளை சிறப்பாகச் செய்பவராகவும் இருப்பார். சவால்கள் மற்றும் தாமதங்கள். சனி பகவான் பலன்களை தாமதப்படுத்தும் கிரகம். எனவே அஸ்த நட்சத்திரத்தில் சனி இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற தாமதங்களும் தடைகளும் ஏற்படக்கூடும். மன உறுதி மற்றும் விடாமுயற்சி. சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க இந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் உள்ளவர்கள் மன உறுதியுடன் இருப்பார்கள். விடாமுயற்சியுடன் செயல்படுவதன் மூலம் வெற்றி பெற முடியும். கன்னி ராசியின் தாக்கம். அஸ்த நட்சத்திரம் முழுவதும் கன்னி ராசியில் அமைகிறது. இந்த அம்சம் நபர் புத்திசாலியாகவும் நுணுக்கமாக செயல்படுபவராகவும் இருக்க உதவும். இருப்பினும் சனியின் தாக்கம் இந்த குணங்களை மேலும் சீராக்கும். பாதங்கள் மற்றும் அவற்றின் தாக்கம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் உள்ளன. அஸ்த நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்திற்கும் வெவ்வேறு பலன்கள் இருக்கும். ஜோதிடரின் ஆலோசனை. சனியின் சரியான பலன்களை அறிய உங்கள் ஜாதகத்தின் லக்னம், பிற நவகிரகங்களின் நிலை மற்றும் அஸ்த நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் சனி பகவான் இருக்கிறார் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒரு அனுபவமிக்க ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. சனி அஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். மலச்சிக்கல், வாயு தொந்தரவுகள் ஏற்படும். வேலை செய்து சம்பாதிப்பீர்கள் அல்லது ரயில்வே, கடல் வாணிபம் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள்.
சனி அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். லக்னம் பூரட்டாதியாக இருப்பின் மனைவியின் சிகிச்சையில் அடிக்கடி பணம் விரயமாகும். சனி அஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். குடல் புழு, நாக்குப்பூச்சிகளால் தொந்தரவு ஏற்படும். எழுத்தாளர் அல்லது பிரசுரகர்த்தாவாக தொழில் இருக்கும். இல்லையேல் தோல் பொருட்கள் வியாபாரத்தில் இருப்பீர்கள். சனி அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். தன் சொந்த ஆசைகளுக்கும் விருப்பங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நீங்கள் கெட்டிக்காரர் என்பதை பிறரும் அறிவார்கள். நாக்குப்பூச்சி, நாடாப்புழு தொந்தரவுகள் ஏற்படும். சிறந்த கணித நிபுணராக சிலர் இருப்பார்கள். அந்த திறமை வெறும் பகட்டுக்காக இருக்குமே தவிர அதை நல்ல வழியில் உபயோகிக்க மாட்டீர்கள். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app Rishikastro app for Q R code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot org in Rishikastro app will Rishikastro app Q R code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் சுக்கிரன் மற்றும் சனி பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app Q R code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். W W W dot P S S S R F dot org in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். W W W dot P S S S R F dot org in. Pondicherry.
உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள W W W P S S S R F org in இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் சுக்கிரன் ஐநூற்று தொன்னூற்றாறு அறுநூற்று இருபத்தி மூன்று அறுநூற்று ஐம்பது அறுநூற்று எழுபத்தேழு, சனி எழுநூற்று நான்கு எழுநூற்று முப்பத்தொன்று எழுநூற்று ஐம்பத்தெட்டு எழுநூற்று எண்பத்தைந்து பயன்படுத்தி அறியலாம்.